நீ வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவனை வண்டியில் உட்கார வச்சுட்டு காயத்ரி பண்ணுற வேலையை பார்த்தீங்களா? இதை டயட் ஃபாலோ பண்ணுறதுங்களாமா. அரை கிலோ கறி ஒண்டியெல்லாம் உட்காந்து தின்னுட்டு
அரை கிலோ கறி இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்குதா?
ம். வெயிட் லாஸ் பண்றதுனால சோறு திங்கிறீங்களா இருக்குது?
ம், சிக்கன் தான் சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இந்த நாட்டுக்கோழி, அதனால அது ஃபேட் இல்லை. ஆட்டுக்கறி தான் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது.
ஆமா.
அதனால் அதை வந்து தவிர்க்கணும்.
ம்.
நாட்டுக்கோழி எப்போ வேணால் யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் ஒரு சிலர் அக்கா வெயிட் லாஸ் பண்ணாதீக்கா, இப்போவே நல்லா தான் இருக்கிறீங்கக்கா அப்படிங்கிறாங்க.
போதுமா இருக்கிறேன், நல்லா இருக்கு. ஏங்க ஒரு சிலர் சொல்றீங்க, ஆனா முக்காவாசி பேர் குண்டா இருக்கிற உடம்ப குறைச்சு தொலை அப்படிங்கிறாங்க.
ம்,
திங்கறக்குதே இருக்கிற அப்படின்ட்டு பேசுறாங்க.
நானே குண்டா இருக்கிறேன்னு சொல்கிறேன். என்னென்ன காரணம்னா, இப்போ எழுபது கிலோ வந்துட்டாளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம். ஆமாங்க, எழுபத்தி மூணு கிலோ இருக்கேன்
அறுபது கிலோ இருந்தான்னா ஓட ஓகே.
நான். ஐம்பத்தஞ்சு வந்துடும்.
ஐம்பத்தஞ்சு வந்துடும்மா.
ஆமா,
ஐம்பத்தஞ்சு வந்தீங்கன்னா மூஞ்சி கண்ணிலே பார்க்க முடியாது உன்னைய.
அதுதான் அளவான என் ஹைட்டுக்கு அதுதான் வெயிட்.
சரி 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 பாப்பா என்னத்தை பண்ணுறேன்னு.
ம். சொல்லு பிடிச்ச.
இன்னைக்கு நாட்டுக்கோழிங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் தான் செஞ்சேன். நீங்களும் என்ன சமைச்சிங்க சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமாங்க ஆமா, சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக.
ம்.
Okay friends, bye.
பாய்.